மருத்துவ முகாம் நடத்துவதற்கு ரொம்பவே அலைந்து திரிந்து நல்ல டாக்டர்களை நியமித்து ஒரு வழியாய் மருத்துவ முகாமும் முடிந்தது. ஆனால் கீர்த்தனாவிற்குத்தான் அதிக அலைச்சலாய் உடல் நலம் சரியில்லாமல் படுத்துவிட்டாள். கௌதம் அந்த நாட்களில் காலை மாலை என சென்று பார்த்துவிட்டு வந்தான். கூடை கூடையாய் ஆப்பிளும் சாத்துக்குடியும் திராட்சையும் கொண்டு போய் அவர்கள் வீட்டில் கொடுத்து அவனுடைய அன்பை காட்ட, இப்படி ஒரு நல்ல மனிதனா என்று கீர்த்தனாவின் குடும்பமே அவன் புராணம் பாட ஆரம்பித்து விட்டது. ஓரளவு உடல்நலம் தேறி அவள் ஆபீஸுக்கு வந்ததும் தான் அவனுடைய இருட்டடித்த முகத்திற்கு வெளிச்சம் வந்தது. இத்தனை நாட்களும் அவள் இல்லாமல் நாட்களை கடத்தியவன் சந்தோஷத்தை மறைக்க நிறையவே சிரமப்பட்டான். இவள் மற்ற சராசரி பெண்களைப் போல் இருந்திருந்தால் தன் காதலை இத்தனை நாட்கள் மூடி மறைத்து வைத்திருக்க மாட்டான். தனக்கு ஏற்பட்ட ஈர்ப்பு அன்பு போல அவளிடம் ஏற்பட்டதற்கான அறிகுறியே இல்லாமல் இருக்கும்போது இவன் தனது காதலை கூறப்போய் மற்ற கம்பெனிகளில் ராஜினாமா கடிதம் எழுதி வீசியது போல் வீசிவிட்டு சென்றுவிட்டால் அப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது என்று காத்திருந்தான். பழம் பழுக்கும் வரை காத்திருப்பதை விட பழம் பழுக்க புகை போடுவது போல இனிமேல் மெல்ல ஜாடை மாடையாய் மெதுவாய் தன் விருப்பத்தை வார்த்தைகளாலும் செய்கையாலும் அன்பொழுக காட்ட வேண்டியதுதான் என்று நினைத்தான். கீர்த்தனா, ரொம்ப முடியாம தெரிகிற. உன் சக்திக்கு மீறி அதிகப்படியா வேலை வைத்து இந்த வெயிலில் நீ அலைந்து திரிந்துதான் உன் உடம்புக்கு முடியாமல் போய்விட்டது. இவ்வளவு பெரிய பொறுப்பு உன்னிடம் கொடுத்து கஷ்டப்படுத்தி விட்டேன். சாரி சாரிம்மா என்று கூறிக்கொண்டே எழுந்து வந்து அவள் இரு கைகளையும் பிடித்து கொண்டு சொன்னான். நீ இல்லாம என்னால் வேலை பார்க்க முடியல. ஆபீஸ் தவிர வேறு எங்கும் சைட்டுக்கே போகல. உனக்கு முடியாம போக நானே காரணம் என்ற குற்ற உணர்ச்சியில் தவிச்சிட்டேன் கீர்த்தனா. அவன் குரலில் அவனின் தவிப்பு தெரிந்தது. கையை வேறு விடாமல் பேசிக் கொண்டிருக்க அவளுக்கு ஒரு மாதிரி இருந்தது. இதுவரை அப்பாவை தவிர வேறு ஆண்களின் ஸ்பரிசத்தையே உணராதவள் சூடான அவன் கைகளுக்குள் இவள் கையிருக்க என்னவோ போல் இருந்தது. அவனின் அன்பு பொங்கும் பார்வையும் கதகதப்பான கைப்பிடிப்பும் ஒருவித மயக்கத்தை தந்தது. இதுபோல் உணர்ச்சிகளுக்கெல்லாம் அவள் மனம் மயங்கினால் இவள் கொள்கை என்னாவது? இவளுடைய கொள்கையினை கேட்டு ஓடியவர்களின் பட்டியல் ஏராளம். இவன் மட்டும் விதிவிலக்காகி நிறைவேற்றி வைப்பானா? மாட்டான். கீர்த்தனா தன்னுடைய மனத்திற்கு ஓங்கி ஒரு குட்டு வைத்து மெதுவாய் அவன் கைகளுக்குள் சிறைப்பட்டிருந்த கைகளை மீட்டாள். இயல்பாய் நடந்ததுதான். ஆனாலும் இந்த கௌதம் பொல்லாதவன். பார்வையாலும் பேச்சாலும் சிரிப்பாலும் தன்னை மயக்குவது இல்லாமல் இது என்ன புதுசாய் தன் கைகளையெல்லாம் தொட்டு பேசுவது? இனிமேல் இது போல சந்தர்ப்பம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஓகே கீர்த்தனா, முடிஞ்ச வேலையை செய். முடியலன்னா என் ரெஸ்ட் ரூம்ல போய் படுத்து ஓய்வு எடுத்துக்கொள். என்ன? ம் என்று அவள் சொல்லவும் அவன் அழைத்தான். கீர்த்தனா, இங்க வாயேன், உட்கார். உன்னிடம் ஒரு அபிப்பிராயம் கேட்க வேணும்.
நீ இல்லாதப்போ மருத்துவ முகாமில் பிஸியா இருந்தப்போ புதுசா ஒரு விளம்பர படம் நம்ம செல்வம் கோல்ட் பேலஸ்க்கு எடுத்தேன். அது டிவியிலும் வருது. அதை பார்த்தாயா? ஓ பார்த்தேனே, தன் பெரிய விழிகளை விரித்து சொன்னாள். நம்ம தொழிலாளர்கள் ராப்பகலாக கஷ்டப்பட்டு பிரத்யேகமாக வடிவமைச்ச டிசைன்ஸ் எல்லாம் போட்டு விளம்பரம் எடுத்தோம். எப்படி இருக்கு? எல்லா டிசைனும் விளம்பரத்தில் நல்லா தெரியுது இல்ல? சூப்பரா இல்ல தெரியுது என்று கிண்டலாய் கூறினாள். என்ன கீர்த்தனா, உனக்கு அந்த விளம்பரம் திருப்தியா இல்லையா? கிண்டல் அடிக்கிறா போல தெரியுதே. இப்போ மாடலிங் உலகில் கொடிக்கட்டி பறக்கும் பெண், அதுவும் இல்லாமல் டாப்ல இருக்கிற மாடலிங் டைரக்டர், அவர்கள் அனைவரையும் பிடித்து இந்த விளம்பரத்தை எடுக்க நான் பட்டப்பாடு உனக்கு எப்படி தெரியும்? எத்தனை பணம் கொட்டி இறைச்சிருக்கேன் தெரியுமா? ஆமா, விளம்பரத்துக்கு என்ன? புரியாமல் கேட்டான். பின்ன என்ன சார், நாம செய்யறதோ நகைக்கடை வியாபாரம். அந்த பெண் அழகுதான், ஆனால் அவ போட்டிருக்கிற நகைகள் எங்கே தெரியுது? அப்புறம் என்னதான் தெரியுது? அக்கறையுடன் கேட்டான் கௌதம். அவ வயிறும் நேர்த்தியான இடுப்பும் படு கவர்ச்சியான அவ தொப்புளும் கண்களும் கண்ணை கூசுறா போல அவ முன்னழகும் இல்ல தெரியுது. அவள் போட்டிருக்கிற நெக்லஸ், ஆரம், ஒட்டியானம் எங்க தெரியுது? பத்தாயிரத்துக்கு க்ளோஸ்அப்ல வேற காட்டுறான் டைரக்டர். இதுல எல்லாம் எடுத்துக்கிட்ட அக்கறைய நகையை காட்ட கொஞ்சம் எடுத்திருக்கலாம் இல்லையா? கீர்த்தனா எரிமலையாய் சீறினாள். நகைக்கடை விளம்பரத்தை வெறிச்சிட்டு பார்க்கிறது ஆண்கள் இல்ல. லோகி பாவடையும் இடுப்பையும் காட்ட முகம் சுளிக்க சொன்னாள். கௌதம் அவள் கூற கூற மலைத்து போய் பார்க்க மேலே தொடர்ந்தாள். பெண்களுக்கான பிரத்யேகமான விளம்பரத்தில் கவர்ச்சியை விட்டு வச்சுட்டு பாந்தமா சேலை கட்டி நகைகள் கண்ணுக்கு தெரிகிறா போல எடுத்திருக்கணும். அதை விடுத்து பெண்கள் எல்லோரும் முகம் சுளிச்சு அருவருக்கத்தக்க விதமாவா பார்க்க விளம்பரம் எடுப்பது? என் பாட்டி, ச்சே, என்னடி உங்க கடை விளம்பரம் ஒரே கர்மமா இருக்கே. உங்க எம்டி நல்ல பையனாட்டம் உன்னை பார்க்க வந்துட்டு போனா நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருன்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு விழுந்து விழுந்து சிரித்தாள். பாட்டி பொல்லாதவங்களா இருப்பாங்க போல. சரி, விஷயத்துக்கு வருவோம். அந்த சீடியை கம்ப்யூட்டர்ல போட்டு பார்த்துட்டு நான் சொன்னது சரியான்னு சொல்லுங்க கூறிவிட்டு போய்விட்டாள். அவன் பார்த்தான். கீர்த்தனா சொன்னது அத்தனையும் உண்மையே. டைரக்டருக்கு போன் செய்து கத்தினான். திரும்பவும் மாடல் ஸ்வப்னாவோட படப்பிடிப்பு குழுவோட வந்து சேர் கட்டளையிட்டான். எல்லாம் பணம் படுத்தும் பாடு. அந்த டைரக்டர் விரைவிலேயே வந்தான். கீர்த்தனா எப்படி செய்யலாம் என்று அவளிடம் அக்கறையாய் கேட்டான். இனி உன்னை கேட்காமல் எதுவுமே செய்ய மாட்டேம்மா வருத்தமான குரலில் கூறினான். மாடல் நல்லா நிறமா இருக்கா, அதனால திக்கான கலரில் லேசான டிசைன் செய்த பட்டு சேலை கட்டி நம்ம நகைகளை போட்டு எடுத்தா நல்லா இருக்கும். லேசா ஆடுனா போதும், நகைகளை மட்டுமே க்ளோஸ்அப்ல காட்ட சொல்லுங்க. மட்டுமேக்கு அழுத்தம் கொடுத்து சொல்ல கௌதம் அவமானமாய் உணர்ந்தான்.
டைரக்டர் கௌதம் அருகில் வந்தான். மெதுவாய் சொன்னான், சார், நம்ம ஸ்வப்னாவை விட உங்க செக்ரட்டரி பெட்டரா இருக்காங்க சார். அவங்க கலரும் லட்சணமும் அந்த நீண்ட கூந்தலும் கொடியடையும் கூடுதலான கண்களின் ஒளியும் சூப்பரோ சூப்பர் சார். இந்த விளம்பரத்துக்கு இவங்க சூட்டாவாங்கன்னு தோணுது சார். டைரக்டர் கண்கள் பளபளக்க வர்ணிக்க கௌதமிற்கு எங்கிருந்துதான் அவ்வளவு கோபம் வந்ததோ ஓங்கி ஓர் அறை விட்டான். படப்பிடிப்பு குழு மொத்தமும் திரும்பி பார்க்க கத்தினான். ராஸ்கல், ஸ்டூபிட், என்ன திமிர் இருந்தா கீர்த்தனாவை இந்த அளவு பார்த்திருப்ப, அதுவும் என்னிடமே வர்ணிப்ப. போ, போயிடு. ஒரு நிமிடம் நின்றாலும் கொலைக்காரனாயிடுவேன், புயலாய் சீறினான். கீர்த்தனா கொதித்து போனாள். என்னை எவனோ வர்ணித்தால் இவருக்கு ஏன் கோபம் பொத்துக்கொண்டு வர வேண்டும்? கௌதம் அன்று டைரக்டரை அவ்வளவு கோபமாய் கீர்த்தனாவை வர்ணித்த ஒரே காரணத்திற்காக அறைந்து தள்ளியதிலிருந்து கொஞ்சம் நிதானத்தோடு தள்ளியே பழகினாள். ஏதாவது ஐடியா கேட்டால் தெரியலையே புரியலையே என்று மழுப்பினாள். ஆனால் கௌதமிற்கு அவளிடம் ஏற்பட்ட வித்தியாசம் தெரியாமலேயே எப்போதும் போல இருந்தான். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வாங்கும் சம்பளத்திற்கு விசுவாசமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்து சில்க் ஃபேக்டரிக்கு புது புது டிசைன்களை இரவு பகல் பாராமல் வரைந்து கொடுத்தாள். நகைகளுக்கும் டிசைன் வரைந்து கொடுத்தாள். அன்று காலை அலுவலகம் கிளம்பி காரில் செல்லும் போது செல்போன் சினுங்கியது. கீர்த்தனா காலிங் என்று இருக்க ஓகே பட்டனை ஆன் செய்து கேட்டான். என்ன கீர்த்தனா, இன்று மட்டும் லீவ் தர முடியுமா? எதுக்கு? பர்த்டே. என்ன கீர்த்தனா சொல்லவே இல்லையே, நேற்றே சொல்லியிருக்க கூடாதா? குறைப்பட்டு கொண்டான். ஆஹா, ஒரு முரசு கொண்டு வாங்க, அறிவிச்சிடலாம். சிரித்தபடி கூறி லீவ் கிடைக்குமா என்றாள். உன்னை என்னுடைய மாந்தோட்டத்திற்கு அழைத்து போகலாம் என்று இருந்தேன். இன்றைக்கு குத்தகைக்கு விடுறதா அறிவிப்பு கொடுத்து ஆட்களும் காத்திருப்பார்களே. சரி போகலாம் சார், ரெடி ஆயிடுறேன். வீட்டுக்கே வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுறீங்களா? ஒரு 11 மணி வாக்குல. ஓகே கீர்த்தனா என்று அவள் அழைப்பை நிறுத்திவிட்டு சத்தமாய் பேசினான். ராட்சசி, எனக்கே எனக்குன்னு பிறந்த நீ உன் பிறந்த நாளை இவ்வளவு லேட்டாவா சொல்வது? நேற்றே சொல்லியிருந்தால் இரவு 12 வாக்கில் செல்லில் அழைத்து ஹாப்பி பர்த்டே கீர்த்தனா என்று சொல்லியிருப்பேனே. மறைத்ததற்காக என்ன தண்டனை கொடுக்கலாம்? வழக்கமான தண்டனைக்கு ரெடியாகுடி கீர்த்தனா சொல்லிவிட்டு செல்போன் திரையை உயிர்ப்பித்து அவளின் உருவம் வந்ததும் என் அழகான கள்ளிக்கு இந்த அன்பான காதலனின் பரிசு என்று முத்தமிட்டான். அவளுக்கே தெரியாமல் அவளை விதவிதமாய் படம் பிடித்து வைத்திருந்தான். பூங்கொத்து ஒன்றை வாங்கிக் கொண்டு நகைக்கடைக்கு செல்ல அப்பா அவனை ஆச்சரியமாய் பார்க்க, ஃப்ரெண்டோட சிஸ்டருக்கு பர்த்டேப்பா, மோதிரம் எடுத்துட்டு போலாம்னு வந்தேன் என்று அசடு வழிந்துவிட்டு எல்லா மோதிரங்களையும் அலசிவிட்டு கடைசியாய் இரு இதயம் இணைந்தது போல இருந்ததை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். என்னடா நிஜமாகவே ஃப்ரெண்டோட சிஸ்டருக்கு தான் பர்த்டேவா என்று திரும்ப திரும்ப கேட்ட அப்பாவை சமாளித்து விட்டு வர போதும் போதும் என்றாகி விட்டது. அவனை அந்த காலையில் கண்ட தமிழ்ச்செல்வியும் பாட்டியும் ஆச்சரியமாய் பார்க்க, கீர்த்தனா எங்கே? பர்த்டேன்னு இப்பொழுதா சொல்வது என்று படப்படப்பாய் கௌதம் கேட்டான். அவளுக்கு எங்க பர்த்டே? அவள் முதியோர் இல்லத்துல தத்து எடுத்துக்கிற பாட்டிக்குப்பா.
புரியலையே. கீர்த்தனாவும் அவளோட படிச்ச ஃப்ரெண்ட்ஸ்களும் அம்மா பேட்டையில் இருக்கிற முதியோர் இல்லத்து வயதான தாத்தா பாட்டியை தத்தெடுத்து அடிக்கடி போய் பார்த்துட்டு வருவாங்க. அந்த பாட்டிக்கு தான் பர்த்டேன்னு சொல்லலையா? இல்லையே. கீர்த்தனாவை நினைத்து ஆச்சரியப்பட்டான். தமிழ்ச்செல்வி ஆரம்பித்துக் கொண்டாள். காலையில பசங்களுக்கு படிப்பு, மாலையில பாட்டு வகுப்புன்னு இல்லாதவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லித்தரா. அதுவும் இலவசமாகவே. தவறாம ரத்த தானம் செய்யறா. எவ்வளவு நல்ல பெண்ணா பெத்து வச்சிருக்கீங்க. போலியோ சொட்டு மருந்து முகாமுக்கும் தடுப்பு ஊசி முகாமுக்கும் தவறாமல் ஓடிடுவா. தன் கண்ணை தானமா எழுதி வச்சிட்டா. அதையெல்லாம் விட ஒரு படி மேல போய் தான் இறந்த பிறகு தன்னுடைய உடலை மருத்துவக் கல்லூரி மாணவர்களுடைய படிப்புக்காக தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு எழுதி வச்சிருக்காள். என்ன பெண்ணிவள், எதையும் நாங்கள் சொல்வதை கேட்பது இல்லை, ஆத்திரத்தோடு சொன்னாள் அம்மா. தமிழ்ச்செல்வி பேச பேச கீர்த்தனா அவன் மனதில் உயர்ந்து கொண்டே போனாள். அவன் ஆச்சரியத்தின் சிகரத்திற்கே போனான். அவள் வாழறதே இந்த சமுதாயத்திற்குன்னு சொல்லிவிட்டு கிறுக்கி மண்டை கணம் பிடிச்சு தன் வாழ்க்கை பற்றியே சிந்திக்காம இருக்காப்பா. நீங்க அவளுக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லக்கூடாதா தம்பி? எவ்வளவு நல்ல மனம் கொண்ட பெண்ணை பெத்து வச்சிருக்கீங்களே ஆண்டி, பெருமைப்பட்டுக்க வேண்டாமா? நல்லா சொல்லுப்பா, இவ புத்தியில படட்டும். ஊராருக்கெல்லாம் என் பேத்தி அருமை புரியுது, இவளுக்கு தெரிய மாட்டேங்குதே. பாட்டி சலித்து கொண்டாள். இவ்வளவு நல்ல பெண்ணை பெற்ற உங்களுக்கு ஏதாவது பிரசன்ட் பண்ணணுமே, கடைக்கு வரீங்களா ஆண்டி? கீர்த்தனாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுப்பா, பத்திரகாளி ஆயிடுவாள். நீங்க சொன்னதே சந்தோஷம். எவ்வளவு தங்கமான பிள்ளையா இருக்கீங்களே, வியந்து போனாள். அவன் முதியோர் இல்லம் சென்ற போது வெளியே மரத்தடியில் இருந்த பெஞ்சில் ஐவர் படையும் இருக்க ஒரு வயதான பெரியவரும் பாட்டியும் இருந்தனர். கௌதமை கண்ட கீர்த்தனாவிற்கும் தோழிகள் பட்டாளத்திற்கும் ஆச்சரியம். என்ன சார் பர்த்டேன்னு கீர்த்தனா சொன்னதும் அவளுக்கு தான் தவறா நினைச்சு வந்துட்டீங்களா என்று தேவி கிண்டல் அடித்தாள். சரியா சொல்லக்கூடாதா கீர்த்தனா? தவிப்பான குரலில் கேட்டான் கௌதம். சார் ஏமாந்துட்டாரே சார், அசடு வழியிருந்து தொடச்சுக்குங்க சார். கர்ச்சீஃப் இருக்கா இல்ல கீர்த்தனா கிட்ட வாங்கி கொடுக்கட்டுமா? தேவி கூற, உனக்கு வாலில்லா குறை ஒன்றுதான் போல என்றவன் ஹாப்பி பர்த்டே பாட்டி பூங்கொத்தையும் மோதிரத்தையும் கொடுத்தான். கீர்த்தனா இந்த இல்ல தலைவி தெரிஞ்சவங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்றான். ஏ கீர்த்தனா, உன் எம்டி உன்னை விரும்புறாருன்னு தோணுதுடி தேவி சொல்ல, சிச்சி வாயை கழுவுடி, அவர் ஜென்டில்மேன் கோபப்பட்டாள் கீர்த்தனா. கோபப்படாதே, இந்த மோதிரம் சொல்லுதே. போடி, அவருக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை, இருந்தா என்னிடம் சொல்லி இருப்பார் இல்லையா? அன்று யாரோ ஒரு டைரக்டர் வர்ணிக்க அரைஞ்சார். இன்று பர்த்டேன்னு சொன்னதும் பூங்கொத்தோடும் மோதிரத்தோடும் பறந்து ஓடி வருகிறார். எதுக்கு அரையணும், எதுக்கு அவசரமா ஆபீஸ் கூட போகாமல் ஓடி வரணும்? நீயோ சாமியார், உனக்கு எந்த குறிப்பு கொடுத்தாலும் புரிஞ்சுக்காத மட்டி ஜென்மம். பொடி இவள. தேவி சொல்லி முடிக்க கீர்த்தனாவின் உள்ளம் உலைக்களமாய் கொதித்தது.
என்றைக்கும் இல்லாத சுட்டெரிக்கும் வெயில் நகரத்தை கொளுத்தி எடுத்தது. மதியம் 3 மணி அளவில் கௌதம் முன் வந்து நின்றாள் கீர்த்தனா. என்ன கீர்த்தனா, அன்றைக்கு பர்த்டேன்னு சொல்லி முட்டாளாக்கியது போல இன்றைக்கு என்ன விஷயம் வச்சிருக்கிறாய்? அன்று முதியோர் இல்லத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை பெரிய அளவில் டொனேஷன் தரேன் நான். ஆனாலும் உன் செயலால் என்னுடையது தாழ்ந்து விட்டது போல தெரியுதே. பணத்தை விட அன்பு தானே பெரியது, பாசம் தானே பெரியது. உன்னிடம் தோற்றுக்கொண்டே போவது போல் தெரிகிறது. எனக்கும் 2 தாத்தா பாட்டிகளை தத்தெடுத்து கொடு. நீ போகும்போது நானும் வருகிறேன். நிஜமாத்தான், அப்படி கண்களை விரிக்காதே. சரி, என்ன விஷயம்? இன்று என்னை பெண் பார்க்க திருச்சியிலிருந்து வருகிறார்கள். கொஞ்சம் சீக்கிரம் போகணும். கீர்த்தனா, இது ஒன்றும் ஜோக் இல்லையே, என்னை முட்டாளாக்கலையே? நிஜமா சொல்லுமா, உன்னையா உன் தோழியையா? வேகமாய் கேட்டான் கௌதம். இதுல போய் யாராவது ஜோக் அடிப்பாங்களா சார்? என்னைத்தான். அவள் கூறி முடிக்கவும் கௌதமிற்கு கோபம் வந்துவிட்டது. அனல் கக்கும் கண்களுடன் கத்தினான். ச்சே, வந்து எவ்வளவு நாள் இருக்கும்? வேலைக்குன்னு வரவேண்டியது அரைகுறையா இருந்து முழுமையா வேலை கத்துக்கும் போது அவன் வரான் இவன் வரான்னு சொல்லி போயிட வேண்டியது. தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு. நீ வரைஞ்சு கொடுத்த டிசைன்ல செய்த பட்டுக்கு இங்கேயும் வெளிநாடுகள்லயும் ரொம்ப கிராக்கி, விற்பனை அமோகம், ஏற்றுமதியும் இந்த வருடம் அதிகம். இப்படிப்பட்ட நேரத்தில் கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? கொஞ்ச நாள் பொறு, சீட்டுக்கு போ விரட்டினான். வீட்டுல நான் போகலன்னா திட்டுவாங்க சார். அங்கேயே நின்று முனகினாள். போ, போய் தொலை சீறினான். என்னை பெண் பார்க்க வந்தால் இவருக்கு ஏன் கோபம்? ஒருவேளை தேவி சொன்னது போல ச்சே இருக்காது. வீணாக கற்பனை பண்ணி கொள்ளாதே மனமே. அவள் போய்விட கௌதம் இங்கே கொதித்து போயிருந்தான். என்றைக்கு உன்னை பார்த்தேனோ அன்றே உன்னை என்னவளாய் நினைத்து தினமும் கனவில் கற்பனையில் குடும்பம் நடத்தி பிள்ளைகளையும் பெற்று சீராட்டுகிறேன். எனக்காகவே பிறந்தவள் நீ என்று நான் இருக்க, எவனோ ஒரு பன்னாடை வருவானாம், அவன் முன்பு அலங்காரம் பண்ணி கொண்டு நிற்பாளாம். அவன் உச்சி முதல் பாதம் வரை இவளை பார்த்து ரசிக்க, ஓ நோ, விடமாட்டேன்டி, உன்னை அவன் முன்பு நிற்கவே விடமாட்டேன். போடி போ, வருகிறேன்டி உன் பின்னோட. உடனே உன்னிடம் உன் காதலை சொல்லி அதுவும் மொத்தமான மஞ்சள் கயிற்றை உன் கழுத்தில் கட்டுகிறேன் பார். வித்தியாசமானவளாய் இருக்கிறாயே என்று மெல்ல மெல்ல உன்னிடத்தில் என்மேல் பிரியத்தை காதலை ஏற்படுத்தி பின்னர் கேட்கலாம் என்று இருந்தால். கௌதம் நரம்புகள் புடைக்க கோபத்தில் வெறிக்கொண்ட சிங்கமாய் அறைக்குள் உலாவினான். ஒரு 2 மணி நேரம் கடந்து அவள் வீட்டிற்கு செல்ல மாப்பிள்ளையும் பெற்றவர்களும் அமர்ந்திருக்க, உள்ளே இருந்து கீர்த்தனா எளிமையான பட்டில் தேவதை கணக்காய் காஃபி அடங்கிய ட்ரேயை ஏந்தி வர சட்டென கீர்த்தனாவும் வீட்டினரும் அவனை அங்கே எதிர்பார்க்கவில்லை. காஃபி ட்ரேயை வாங்கி தமிழ்ச்செல்வியிடம் கொடுத்தான். படபடப்பாய் பேசினான். சாரி ஆண்டி, சாரி சார். செவ்வாய்ப்பேட்டையில ஒரு பெரிய ஹோட்டல் கட்டிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம பில்டருக்காக. அதுல இன்ஜினியருக்கும் மேஸ்திரிக்கும் ஏதோ பிரச்சனையாம். போன் வந்தது, அவசரம். கீர்த்தனா இல்லாமல் என்னால் ஒன்றுமே முடியாது மாப்பிள்ளை சார், கொஞ்சம் காத்திருங்கள். Sorry sir, sorry aunty. Come on quick Keerthana, என்ன பார்க்கிறாய்? யாரும் ஒன்றுமே சொல்ல மாட்டார்கள், வா என்னோடு. உரிமையை அந்த மாப்பிள்ளை பையன் பார்க்க அவள் கைப்பிடித்து அழைத்து போனான்.
கார் வேகமாய் சென்று கொண்டிருந்தது. கௌதம் முகமே சரியில்லாததால், அவளும் இந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாததால் தலை குனிந்து அமர்ந்திருக்க, அவன் அவளை இமைக்காமல் பார்ப்பதும், பின்னர் ரோட்டில் கவனத்தை வைப்பதும், திரும்பவும் விழி விரிய அவளை தாபத்தோடு அவள் அழகை பருகுவதுமாய் அவன் வந்தான். நான் பாட்டுக்கு சாமியார் போல இருந்தேன். என் கண் முன்னே தென்றலாய் வந்து என்னை பித்து பிடிக்க வைத்து எவன் முன்போ நிற்கப் போனால் பார்த்து கொண்டிருக்க இந்த கௌதம் என்ன முட்டாளா? இன்றே இன்றே என் மனதில் உள்ள ஆசைகளை உன்னிடம் சொல்லாமல் விடமாட்டேன் கீர்த்தனா. மனதை கட்டுப்படுத்த முடியாமல் ஸ்டீரிங் வீலில் கைகளை குத்திக் கொண்டான். பெரிய பிரச்சனையா என்ன? அவள் கேட்க அவன் பதிலேதும் கூறவில்லை. அவ்வளவு கோபம் அவனுக்கு. கட்டிடத்தின் முன்பு காரை நிறுத்தி, இரு வருகிறேன், காசெட் போட்டு பாட்டு கேள், பிரச்சனை எந்த அளவு இருக்கிறது என்று பார்த்துவிட்டு உன்னை அழைக்கிறேன் என்றவன் உள்ளே போய் என்ஜினியர் நண்பனுடன் உட்கார்ந்து சிரித்து பேசி சிகரெட் பற்ற வைத்து மகிழ்ச்சியாய் இருந்துவிட்டு வந்தான். உள்ளே போனவன் அரை மணியாகியும் வரவில்லையே என்று பதறிப்போய் இவள் உட்கார்ந்திருக்க, ஒன்றுமே இல்லாததை ஊதி பெருசாக்கி விட்டான் கீர்த்தனா அந்த மடையன். பிரச்சனையை நானே முடிச்சிட்டேன் என்று கூலாக சொல்லிக்கொண்டே வந்தான். அப்போ வீட்டுக்கு போலாமா? அங்கே காத்திருப்பாங்களே. பொறு பொறு, என்ன அவசரம்? செகோ ஃபேக்டரி வரை போயிட்டு திரும்பிடலாம். அங்கே போவதும் அங்குள்ள மக்களோட பேசுவதும் உனக்கு ரொம்பவும் பிடிக்குமே. உன்னை அவனுக்கு பிடித்திருந்தால் காத்திருப்பான் நீ வரும் வரை. கௌதமின் குரல் கேலியாய் ஒலித்தது. அவன் அருகில் உள்ள ஃபேக்டரிக்கு போகாமல் தொலைவில் உள்ளதற்கு அழைத்து போனான். அவன் அலுவலக அறைக்கு சென்று மேனேஜரிடம் கணக்குகளை கேட்டு பார்க்க, அவள் அங்கே வேலை செய்துவிட்டு திரும்புபவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தாள். அங்கு பணிபுரிவோர் அனைவருக்கும் அங்கேயே நீண்ட ஓட்டு கட்டிடங்கள் கட்டி கொடுத்திருந்தான். அதிலேயே அவர்கள் தங்கி குடும்பம் குடும்பமாய் வேலை பார்த்தனர். கௌதம் வேலை முடித்து அவளிடம் வந்து கிளம்பலாமா என்றான். சார், இவர்களுக்கு கொடுக்கும் சம்பளம் ரொம்பவே குறைச்சல்னு சொன்னேனே, கொஞ்சம் அதிகமாக கொடுக்க கூடாதா? படிக்காதவர்களுக்கு தினம் 100 போதாதா? பத்தாததற்கு குடியிருப்பு, தீபாவளி பொங்கல்ல போனஸ், இலவச துணிமணிகள், இதைவிட இன்னும் என்ன செய்யணும்? ஓஹோ, இன்றைய விலைவாசியில் சம்பளம் குறைவுதான். ஓகே, நீ சொன்னால் சரியாதான் சொல்லுவ, செய்திடலாம் கீர்த்தனா. உங்ககிட்ட வேலை செய்யும் தொழிலாளி வீட்டு பிள்ளைகளுக்கும் கான்வென்ட்ல படிக்கணும்னு ஆசை இருக்காதா? அவங்களுக்காக அவங்க வீட்டு பிள்ளைகள் படிக்கவே ஒரு கான்வென்ட் கட்டி கொடுத்தா கூடுதலான சந்தோஷத்தில் தன்னுடைய முதலாளிக்கு இன்னமுமே உழைக்க காத்திருப்பாங்க. நீங்க நினைத்தால் முடியும் சார், மெதுவான குரலில் கூறினார். அப்புறம் பகலெல்லாம் வெயில்ல கஷ்டப்பட்டு விட்டு இரவில் கிடைக்கும் சுகத்தை கூட அனுபவிக்க முடியாமல் சின்ன வீட்டில் 2-3 குழந்தைகளோட குடித்தனம் நடத்துவது கஷ்டம் இல்லையா? உங்களுக்காகவே உழைப்பவர்களுக்கு நல்லதாய் ஒரு ஹால், சமையலறை, படுக்கையறையோடு ஒரு குடியிருப்பு ஏற்படுத்தி தரக்கூடாதா? அவங்க கஷ்டம் உங்களுக்கு புரியாது. ஏன்னா ஒரு கல்யாணம் உங்களுக்கு நடந்திருந்தால் தெரியும். ஆமாம் சார் என்று அவள் சொல்ல, அவள் அருகே வந்து அவள் முகத்தை உற்று நோக்கினான். பின்பு, இந்த விஷயம் அம்மனிக்கு மட்டும் எப்படி தெரியுமா? அங்க மட்டும் திருமணம் ஆயிடுச்சா என்ன?
அவன் அப்படி கூடி சிரிக்கவும் அவளுடைய முகம் நாணத்தில் அந்திவானமாய் சிவந்து விட்டது. போங்க சார், அவள் வெட்கத்தோடு நிலம் நோக்க. கீர்த்தனா, நீ இப்படி வெட்கப்படும் போது எவ்வளவு அழகா இருக்கிறாய். கூடுதலாய் இந்த பட்டில் எப்படி ஜொலிக்கிறாய் தெரியுமா? கௌதம் தாபத்தோடு அவள் முகவாயை ஒரு விரலால் தொட்டு நிமிர்த்த அவள் பதறி நகர அவளுக்கு பின்புறம் சிமெண்ட் பெயர்ந்து சிறு பள்ளம் இருந்து தடுமாறி விழப்போனவளை ஓடி வந்து விழாமல் கட்டி அணைத்துக் கொண்டான் கௌதம். அந்த தீண்டுதலில் தீ பற்றி கொண்டது போல் இருந்தது. கீர்த்தனா தன்னை சமாளித்து அவனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டாள். மனசே இல்லாமல் தான் விட்டான் கௌதம். காஃபி தண்ணி குடிக்கிறீங்களா சின்னம்மா? சின்னம்மா எம்பிட்டு அழகா இருக்கீங்க, பொருத்தமாவும் இருப்பீங்க. பெரியய்யா பெரியம்மாவெல்லாம் சுகமா சின்னையா? கேட்டுவிட்டு ஒரு வயதான மூதாட்டி சென்றாள். தொழிலாளிங்க கூலி, பிள்ளைங்க படிப்பு, குடியிருப்பு எல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க சார். எவ்வளவு பாசமா இருக்காங்க எல்லாருமே. அது என்ன அந்த அம்மா என்ன புதுசா சின்னம்மான்னு கூப்பிடுறாங்க? அப்பாவை பெரியய்யா, அம்மாவை பெரியம்மா, என்னை சின்னையா, உன்னை சின்னம்மான்னு என்ன அர்த்தம்னு தெரியாதா? நீ நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு நினைச்சிட்டாங்க. ஐயோ இல்லன்னு சொல்லிட்டு வந்துடவா? அவசரம் காட்டினாள். பொறு, என்ன அவசரம்? பிறகு வந்தால் சொல்லிக் கொள்ளலாம் கீர்த்தனா. நீ சொல்வதெல்லாம் செய்வதற்கு காத்திருக்கிறேன். நான் சொல்வதை நீ கேட்பாயா? தாபத்தோடு கூறினான் கௌதம். இதுதான் தருணம். ஏய் மடையா, உன் காதலை சொல்லிடுடா என்று மனம் கூற கௌதமும் சொல்வதற்கு ஆயுத்தமாகும் போது செல்போன் அழைத்தது. கௌதம், உங்க அம்மாவுக்கு ஏதோ சாதாரண காய்ச்சல்னு நினைச்சு அசால்ட்டா இருந்தோம். இப்போ சீரியஸ். ஹாஸ்பிட்டல் கோகுலத்துல அட்மிட் பண்ணியிருக்கேன். உன் பெயரை சொல்லியே பெனாத்திட்டு இருக்கா. உடனே வாப்பா. அப்பா பதற்றமாய் கூற ஆடிவிட்டான். பின்பு கார் வேகமாய் ஆஸ்பத்திரியை நோக்கி சீறி பாய்ந்தது. அம்மா அம்மா, கௌதம்மா கண்களை திறங்கம்மா. சிறுபிள்ளையாய் அழுதவனிடம், ஆண்டிக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சீக்கிரமே குணமாயிடும். அட, இந்த ஆண்டி அங்கிளை பாத்திருக்கேனே, ஞாபகம் வந்துருச்சு. தை கிருத்திகைக்கு கோயில்ல சந்திச்சேனே, தண்ணீர் கூட கொடுத்தீங்களே. அந்த பெண் நான் தான். சார்கிட்ட தான் பிஏவா ஒர்க் பண்றேன் ஆண்டி என்றவள் கையை விஜயலட்சுமி கெட்டியாய் பிடித்து கொண்டாள். கௌதம் கீர்த்தனா இருவரையும் அருகருகே பார்க்க அவளுள் ஆசைகள் தோன்றி அலைக்கழித்து கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. அச்சச்சோ, என்ன ஆண்டி, இவ்வளவு பெரியவங்க வெறும் ஃபீவருக்கெல்லாம் அழுவாங்களா? ஏற்கனவே உங்க பிள்ளை குழந்தையாகவே மாறிட்டார். நீங்க அழுதா அவரும் கஷ்டப்படுவாரே, அழக்கூடாது சொல்றேன்ல என்று பாசமாய் மென்மையாய் அன்பொழுக கூறியவள் தனது முந்தானையால் விஜயலட்சுமியின் முகத்தை துடைக்க அவளுக்கு மேலும் அழுகை வந்து உடல் குலுங்கியது. கீர்த்தனா செல்லில் விஷயம் சொல்ல வீட்டிலிருந்து அனைவரும் வந்துவிட்டனர். சார், அம்மாவுக்கு துணையா இன்று இரவு மட்டும் கீர்த்தனாவை விட்டுட்டு போக முடியுமா? கீர்த்தனா பத்திரமா இருமா என்று ஆஸ்பத்திரியில் விட்டுவிட்டு வெளியேறிய கிருபாகரனை மட்டும் பிடித்து கொண்டான். அங்கிள், என் மேல கோபமா? நான் அப்படி உங்களை அழைக்கலாமா? அம்மாவுக்கு உடம்பு நல்லானதும் கீர்த்தனா கிட்டையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறமா முறைப்படி பெண் கேட்டு உங்க வீட்டுக்கு வரேன். அதுவரை கீர்த்தனாவிடம் சொல்லாதீர்கள். எனக்கு கீர்த்தனாவை ரொம்ப பிடிச்சிருக்கு அங்கிள். எனக்கு சொந்தமாக போறவளை எவனோ ஒருத்தன் பார்ப்பதா என்று கோபத்தில் தான் நான் மாலை அவ்வாறு நடந்து கொண்டேன். மரியாதை குறைவாய் நடந்திருந்தால் என்னை மன்னிக்கணும் அங்கிள், பிளீஸ் அவன் கெஞ்சினான். எவ்வளவு பெரிய இடம்! கௌதம் சொன்ன செய்தியால் அப்படியே பூரித்து போனார் கிருபாகரன். என் செல்லக்குட்டிக்கு இந்த அளவு அதிர்ஷ்டமா என்று வியந்தார். இந்த அதிர்ஷ்டத்தில் கூடிய சீக்கிரமே மண் விழப்போவது தெரியாமல் போது கௌதம் பாலித்தீன் பை ஒன்றை நீட்ட பிரித்து பார்த்தவள் திகைத்தாள். நைட்டி, உள்ளாடைகள். அளவு தெரியாது, தோராயமாய் எடுத்து வந்தேன். இவ்ளோ காஸ்ட்லியான நைட்டி தேவையா? எங்க கடையில் எடுத்தது. இதுக்கு மேல மட்டமா எனக்கு எடுக்க தெரியாதுமா. இந்த உதவியை உயிர் உள்ளவரை மறக்க மாட்டேன் கீர்த்தனா என்று அவன் கூற அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. என்ன சார், என்ன கேவலப்படுத்துறா போல இருக்கு உங்க பேச்சு. உங்களுக்கு உதவாம போங்க சார், போய் நிம்மதியா தூங்கி எழுந்து வாங்க என்றாள். மறுநாள் ஒரே ஒரு உதவி மட்டும் செய்ய முடியுமாமா விஜயலட்சுமி கேட்க, என்ன ஆண்டி, நான் ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகும் வரை என்னோடு இருக்க முடியுமா? சார்தான் என்று இழுத்தவளிடம் அங்கே வந்த கௌதம் சொன்னான். எனக்கு சம்மதம் கீர்த்தனா, எவ்வளவு வேலையானாலும் சமாளித்துக் கொள்வேன். என் ஆசை அம்மா சீக்கிரமே குணமாகணும். செல்வமும் உள்ளே நுழைந்தார். கீர்த்தனாவோட கவனிப்பில் சீக்கிரமே வீடு திரும்பிடுவேன். என்னங்க, நீங்களும் கவலையே படாமல் உங்க வேலையை பாருங்க என்று செல்வத்தை பார்த்து கூறினாள். கீர்த்தனா வேளா வேலைக்கு மருந்து, மாத்திரை, உணவு என்று கொடுத்து கண்ணும் கருத்துமாய் பார்த்து கொண்டாள். அடிக்கடி டாக்டரை அழைத்து வந்து காட்டினாள். உடை மாற்றி, உடம்பு துடைத்து, தலைவாரி என்ற அனைத்து வேலைகளுக்கும் கஷ்டப்படாமல் அன்புடன் கவனித்துக் கொண்டாள். தினமும் தமிழ்ச்செல்வியும் கிருபாகரனும் வந்து பார்த்துவிட்டு சென்றனர். கம்பெனி ஒர்க்கர்ஸின் படையெடுப்பால் ஆஸ்பத்திரியே கூட்டமாய் காணப்பட்டது. அன்று மாலை கௌதம் வந்தான். பரவாயில்லையாம்மா என்று கேட்டு ஆசையாய் கன்னத்தில் முத்தமிட்டான். கீர்த்தனா இல்லைன்னா இந்த அளவு தேறி இருக்க முடியாதுப்பா. நான் வாய் ஓயாம ஒரு பொண்ணை பத்தி பேசுவேனே, ஸ்கூட்டி பெண், அது இவதான். விஜயலட்சுமி கூற கௌதம் ஆச்சரியமாய் நோக்கிவிட்டு, நான் கூட சொல்வேனே என்னை படியிலிருந்து விழாமல் காப்பாத்தினாள் ஒருத்தின்னு, அதுவும் இவள்தான். கீர்த்தனா கௌதமை ஆச்சரியத்தோடு நோக்கி எங்கே, எப்போ என்று கேட்டாள். சென்னிமலை கோயில்ல, அதுவும் தை கிருத்திகை அன்று. எனக்கு அப்படி ஒரு ஞாபகம் இல்லையே. உங்களை முதன் முதலா பார்த்தது போலீஸ் ஸ்டேஷன்ல இல்ல? அன்று நீ எரிமலையாய் வெடித்து குற்றம் சுமத்தியதற்கு வேறு பெண்ணாய் இருந்தால் ஏதாவது பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளி இருக்க மாட்டேன். என்ன ஒரு அநியாயமா பேசுறீங்க சார்? அவ்வளவு கடுமையானவர நீங்க. அப்படி கூட செய்வீங்களா பணம் இருந்தா? கீர்த்தனா சீர, அம்மா கோபத்துல ரொம்பவே அழகா இருக்கால.
சோ, விளையாட அளவில்லையா? அவன் சும்மா உன்னை சீன்றாம்மா. என் பிள்ளை அப்படியெல்லாம் செய்ய மாட்டான், நல்லவம்மா. விஜயலட்சுமி கூறவும் அடங்கினாள் கீர்த்தனா. விளையாடினது போதுமா கீர்த்தனா? ஆபீஸ் விஷயம் பேசலாம். நம்ம பருப்பு கம்பெனி விற்பனை இந்த வருடம் ரொம்ப டல்லா இருக்கு. என் தாத்தா நிறுவியது. நாங்கள் இத்தனை உயரம் வளர அதுவே அடித்தளம். ஏகப்பட்ட போட்டி கம்பெனிகள் வந்தாச்சு. போட்டியை சமாளித்து விற்பனையை அதிகரிக்க என்ன செய்யலாம்? அம்மா, உங்களுக்கு ஏதாவது யோசனை தோன்றுதா? சமையல் கட்டு நீ அப்பாவை தவிர எனக்கு எதுவும் தெரியாது. உதட்டை பிதுக்கினாள். கீர்த்தனா யோசனையாய் நெற்றியில் ஒற்றை விரலால் தேய்த்து விட்டு சொன்னாள். என் ஐடியா பிடிச்சிருக்கா பாருங்க சார். துவரம் பருப்புல 1 கிலோ பாக்கெட்ல 1000 பாக்கெட்டிற்கு ஒன்றில் இலவச பெரிய குக்கர் பரிசு கூப்பனும், அரை கிலோ பாக்கெட்டில் அதே போலவே 1000க்கு ஒன்றில் சிறிய குக்கர் பரிசு கூப்பனும் வைக்கலாம். அப்புறம் உளுத்தம் பருப்பில் பெரிய கிரைண்டர் மிக்சி கூப்பன் வைத்தால் போட்டியை சமாளிக்கலாம். டிவி ரேடியோவில் நல்லா விளம்பரப்படுத்திடலாம். இதனால் உங்களுக்கு நஷ்டம் வர வாய்ப்பில்லை. நல்ல தரமான குக்கர் கிரைண்டர் கம்பெனியிடம் அதிக பொருட்கள் வாங்கினால் சலுகை விலைக்கே தர வாய்ப்பிருக்கு. செய்து பாருங்கள். விற்பனை உயர்ந்தால் தொடரலாம், இல்லை என்றால் விட்டுவிட்டு வேறு யோசிப்போம். ஸ்டாக் நிறைய இருக்கு. அதுவும் இல்லாம வியாபாரிகளிடம் உள்ளதற்கு என்ன செய்யலாம்? கௌதம் கவலையாய் கேட்டான். கூப்பனை ரெடி பண்ணி சில பேக்கிங்களை பிரித்து வையுங்கள். கொள்முதல் அதிகம் செய்த வியாபாரிகளை நாமே நாடி சென்று கூப்பனை உள்ளே வைத்து கொடுக்கலாம். எனக்கு நம்பிக்கை இருக்கு சார், வெற்றி பெறுவோம். Don't worry. அம்மாவின் முகத்திலும் திருப்தியை கண்டான் கௌதம். எனக்கு கூட பிடிச்சிருக்குமா, இதனால் விற்பனை உயரும் என்று நம்பிக்கை இருக்கு. சந்தோஷத்தில் அம்மாவை கட்டி முத்தமிட்டான். எப்போ பாரு சின்ன பிள்ளையாட்டம் இந்த வேலையா போச்சுமா. இவனுக்குன்னு ஒருத்தி வந்துட்டா இந்த இம்சையிலிருந்து எனக்கு விடுதலை. அந்த விடுதலை எப்ப கிடைக்குமோ? விஜயலட்சுமி கூற கீர்த்தனா சிரித்து விட்டு சொன்னாள். சார், மஞ்சு அவசரமாய் பார்க்க வேண்டும் என்றால் 1 மணி நேரத்தில் திரும்பிடுறேன் சார் என்று கேட்டுவிட்டு ஓடினாள். செல்வமும் வர கீர்த்தனாவின் யோசனையை தெரிவிக்க, நல்ல புத்திசாலி பொண்ணு, எந்த கம்பெனிக்காரனும் கொடுக்காத சலுகை, சூப்பர்டா என்றார். ஏய் கௌதம், இந்த பெண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா அம்மா ஆதங்கத்தோடு சொல்ல, உங்களுக்கு மட்டும்தானா, எனக்கும் தான். தடுக்கி அவள் மேல சாய்ந்தேனே அன்றிலிருந்தே அழகாய் புன்னகைத்து சொன்னான். திருடா திருடா, சரியான அழுத்தக்காரன்டா நீ. பாட்டு டான்ஸ் கராத்தேன்னு அவளுக்கு அத்துப்படி. வீரத்துல ஜான்சி ராணியாக்கும். பெண் கேட்டு வருபவர்கள் இவள் கொள்கையை கேட்டு ஓடுகிறார்களாம். மெதுவா என் காதலை சொல்லணும். அவ கொள்கை என்னன்னு பார்த்து நிறைவேற்றணும். கொஞ்ச நாள் காத்திருமா, என்றைக்கிருந்தாலும் இவள்தான் உன் மருமகள். இதில் எந்த மாற்றமும் இருக்காது கௌதம் திடமாய் கூறினான். இவளின் சந்தோஷம் கனவு கானல் நீராய் போகப் போவது தெரியாமல்.